அவர்கள் ஊடகவியலாளர்களுடைய பெருமையை பற்றியும், அவர்கள் உண்மைக்கு சான்று பெறுபவர்கள், உயிரை பணயம் வைத்து உண்மைக்கு சான்று பெறுகிற என்பதை பற்றி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அது மிகவும் பொருத்தமான ஒரு பாராட்டாகும். சிறப்பாக இங்கே குறிப்பிட்ட இன்னொரு விஷயம், உயிரை பணயம் வைத்தவர்கள் தமிழருடைய உரிமைக்காக போராடுகின்ற அந்த பாதையிலே உயிரையும் அவர்கள் தியாகம் செய்ய பின்வாங்காதவர்களாக இருந்த சிங்கள ஊடகவியலாளர்கள் தான், தமிழ் ஊடகவியலாளர்கள் தான். அவர்களுக்கு நாம் உங்களுடைய வணக்கத்தை அருமையாக தொடக்கத்திலேயே நாம் செலுத்தினோம். அவர்களுக்காக நாம் இறைவனை பிரார்த்தித்தோம். அவர்கள் செய்த தியாகம் தமிழ் மக்களால் என்றும் மறக்கப்படாத ஒரு பெரிய தியாகமாக இருக்கும். அவர்கள் துவக்கு வைத்து போராடியவர்கள் ஒரு பகுதியினர், பேனாவை வைத்து போராடியவர்கள் இவர்கள். அதனாலேதான் அங்கேயும் சாவு இங்கேயும் சாவாக இருக்கிறது. உண்மைக்கு சான்று பெற வேண்டும், நீதிக்கு வழிவகுக்கப்பட வேண்டும், தமிழ் மக்கள் உரிமையோடு வாழ வேண்டும், தன்மானத்தோடு வாழ வேண்டும். இதற்கு நீதியான உண்மையிலே அடிப்படையாக கொண்ட அரசியல் யதார்த்தத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு தீர்வு வேண்டும். இந்த நாடு ஒரு ஓரினத்துக்குரிய நாடல்ல, ஒரு மொழிக்குரிய நாடல்ல. இந்த நாடு பல்லினங்களை கொண்ட நாடு, பல கலாச்சாரங்களை கொண்ட நாடு, பல மொழிகளை கொண்ட நாடு, பல பின்னணிகளை வதிவிடங்களை பாரம்பரிய வதிவிடங்களை கொண்ட நாடு, பல வகையான பொருளாதார அமைப்புகளை கொண்ட நாடு. இவற்றையெல்லாம் இன்று அவற்றையெல்லாம் மண் தோண்டி புதைப்பதற்காக தொடக்க காலம் தொடக்கம் நாம் ஒரு சுதந்திரம் என்ற ஒன்றை பெற்றோம் என்று சொல்கிறார்கள். அந்த சுதந்திரம் பெற்ற அந்த நாளில் இருந்து இன்று வரை எதிராக தமிழ் மக்களை குழி தோண்டி புதைக்க வேண்டும். அவருடைய இருக்கைக்கும் அவருடைய அடையாளத்துக்கும் ஒரு சவாலாக இருந்து வந்திருக்கிறார்கள். சிறப்பாக இந்த தமிழருடைய அவருடைய இருக்கைக்கு சவாலாக இருந்த விடயங்கள் தான் சிறப்பாக நம்முடைய பாரம்பரிய வதிவிடம், பூமி, நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழி என்பது உண்மையிலேயே ஒரு செவ்வியல் மொழி. அதுக்கு இருக்கிற சிறப்பு இந்த உலகத்தில் இன்னும் ஒரு மொழிக்கு மட்டும்தான் இருக்கின்றது. அதுதான் சைனா மக்கள் பேசுகின்ற மொழி அதுவும் ஒரு செவ்வியல் மொழிதான். அந்த காலத்தில் இறந்து போன மொழிகள் இருக்கின்றன. சமஸ்கிருதம் என்று சொல்லப்பட்ட மொழி, லத்தீன், எபிரேயம், கிரேக்கம் என்ற மொழிகள் இறந்துவிட்ட மொழிகள். அவை உண்மையாக பல மொழிகளை பிறக்க வைத்தவை. பல மொழிகளை அவைகள் பெற்றெடுத்தவை. ஒவ்வொரு சிறப்பு செவ்வியல் மொழியும் அது இறந்திருந்தாலும் இன்றைக்கு வெவ்வேறு மொழிகளாக அவை காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. ஆகவே இன்றைக்கு தமிழ் மொழியும் அப்படித்தான். கன்னடம், தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகளுக்கு தாயாக இருந்து வந்த தமிழ் சங்கம் அமைத்து தமிழை காத்தவருடைய பரம்பரையிலே வந்த நாம் ஒவ்வொருவரும் சிறப்பாக இந்த தமிழ் கொழும்பு தமிழ் சங்கத்தை அமைத்து இந்த இடத்திலே தமிழை நாங்கள் வளர்க்கிறதுக்கு, தமிழ் மனம் பரப்புறதுக்கு நீங்கள் செய்கின்ற இந்த மாபெரும் தொண்டுக்காக தமிழ் மக்கள் உங்களுக்கு மிகவும் கடமைப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இப்படிப்பட்ட பணி தொடர வேண்டும். சிறப்பாக இந்த மாதிரி ஒரு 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 சங்கம் அமைத்து கொழும்பு தமிழர் சங்க தமிழ் மக்கள் சமூகம் என்று இஸ்லாமிய மக்களை ஒன்று சேர்த்து அவர்களும் தமிழை தாயாக கொண்டவர்கள். அவர்கள் சிறப்பாக நான் பார்த்துக்கிறேன். இந்த போர்க்காட்டில் நம்முடைய தமிழர் வா பேச மாட்டாங்க, பஸ்ஸுகளில் பயம், தமிழர் திரும்பி பார்ப்பாங்க. ஆனால் இஸ்லாமிய மக்கள்லாம் சத்தமாக பேசுவார்கள், பஸ்ஸில் சத்தமாக பேசுவாங்க, நான் பார்த்துருக்கேன். அப்படியாக தமிழை வளர்க்கிறதிலே அவர்கள் மிகவும் தீவிரமாக இன்றைக்கு பெரிய பேரறிஞர்கள் இருக்கிறார், தமிழ் பேரறிஞர்கள். ஆகவே அப்படிப்பட்ட விதத்தில் அவர்கள் பங்களிப்பு செய்கின்றார்கள். அவர்களையும் இந்த சங்கத்திலே தமிழ் கொழும்பு தமிழர் சங்கத்தில் ஒன்று சேர்த்து ஒன்றிணைத்து அவர்களையும் கௌரவித்து இன்றைக்கு பரிசில் வழங்க இருக்கிறார் நான் கேள்விப்படுகிறேன். மிகவும் அவர்கள் சிறப்பாக இந்த சங்கத்தை நான் பாராட்டுகின்றேன். தமிழ் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெங்கெல்லாம் தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர வேண்டும். சிறப்பாக இந்த ஊடகவியலாளர்கள் தமிழர்களை ஒன்று சேர்க்கிறதுக்கு அவர்கள் தங்களுடைய பணியை சிறப்பாக ஒருமுகப்படுத்தி அவர்கள் பரவலாக்கப்பட்ட இந்த முயற்சியிலே அவர்கள் எல்லாரும் ஈடுபட வேண்டும். தமிழ் மக்கள் எல்லாரும் சிதறடிக்கப்படும் பல்வேறு பிரிவினைவாதங்கள் அங்கே இருக்கின்றன. சமூக பிரிவினைகள் என்றெல்லாம் இருக்கிறது. சாதி என்று சொல்வார்கள், சமூக பிரிவினைகள். நம்முடைய மறை மாவட்டத்திலே அது இருக்க தலை தூக்குறது இப்போ நான் சொல்லி போடுவேன், உடனே கோயில் பூட்டு வேணும். ஏன்றால் கடவுள் அதுக்கு இல்லை, அவர் வெளியேறிட்டார். கடவுள் இல்லாத இடத்துல என்னதுக்கு கோயிலை, என்னதுக்கு உள்ள நான் அதுக்குள்ள போக மாட்டேன். வெளியால் உடனே அங்கே நின்று நான் வேறு இடத்துல என்ன வழிபாடுகள் வைப்பேன், நீங்கள் கொண்டு வாருங்க. மகாத்மா காந்தி ஒரு நாள் இப்படி போய் அங்கே தென்னாப்பிரிக்காவில் போனவள் அவர் வந்து கரப்பன்கள் வெள்ளையருடைய கோயிலுக்கு போகக்கூடாது. அவர் வேணும் மட்டும் போனார் உள்ளுக்கு, அவரை பிடிச்சி வெளியே விட்டாங்க.
அப்போ ஒரு வழிபோக்குற வந்தாங்க, அவன் கேட்டான், ஐயா ஏன் நீங்கள் நிற்கிறீங்க, உள்ளே போங்க, கோயில் அங்கே இருக்கு. அவர் சொன்னார், கடவுள் வெளியே வந்துட்டார், அவர் என்னோட நிற்கிறார், அங்கே கடவுள் இல்லை. இதுதான் உண்மை, பேர் உண்மை. ஆகவே எங்களது மத்தியில் உண்மையில் நாம் கடவுளை வணங்கணும் சொன்னால் மனிதனை மதிக்கணும், இந்த எல்லா மக்களையும் ஒன்று சேர்க்க வேண்டும். சகோதரர்கள் அந்த ஒற்றுமை தமிழ் மக்களில் வரணும். இல்லாவிட்டால் நாங்கள் உண்மையாக போராடுவதிலே அர்த்தம் இல்லாமல் போயிடும். நாங்களே எங்களுக்குள்ளேயே சமூகங்கள், எங்களோட சமூகங்களே நாங்கள் பகைக்கிறவர்களாக இருந்து போராடி கொண்டிருந்தோம் ஒருவருக்கு எதிராக மற்றவர். எங்களுடைய சமூகம் அப்படியாக உண்மையான ஒரு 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 மீட்பை, ஒரு சுபிட்சத்தை காணுவது. ஆகவே எங்கள் மத்தியில் இந்த பழைய பழமை வாய்ந்த இந்த சிந்தனைகள்லாம் போர்க்கடிக்கப்பட்டு ஒரு புதிய சிந்தனையோடு தமிழர்களுடைய ஒற்றுமையை, அதுதான் எங்களுடைய அடித்தளம் என்றதை மனதில் வைத்துக் கொண்டு அந்த அடித்தளத்தை போடுகின்ற ஒரு செயற்பாட்டை சிறப்பாக இன்றைய ஊடகங்கள், தமிழ் ஊடகங்கள் செய்து வர வேண்டும். அவர்களை நான் மிகவும் பாராட்டுகின்றேன். தமிழ் ஊடகங்கள் எவ்வளவாக தியாகம் செய்து உண்மையாக தமிழ் மக்களை வளர்ப்பதை, தமிழ் மொழியை வளர்ப்பதற்காக, உண்மைக்கு சான்று பகர்வதற்காக, நீதியான காரியங்களை செய்வதை, அநீதியான காரியங்களை செய்வதை கண்டித்து நீதியான காரியத்தை கோரி நிற்கின்ற அந்த பாதையிலே இவர்கள் அரும்பணியாற்றி இருக்கின்றார்கள். ஆகவே இப்படிப்பட்ட இந்த ஊடகவியலாளர்கள் மேலும் உற்சாகம் உள்ளவர்களாக தமிழ் மத்தியில் எல்லாரையும் ஒன்றுபடுத்தி எல்லாரும் சகோதரங்கள் என்று சொல்ற உள்ள சொந்த சகோதரத்தை போல, இந்த சொந்த சகோதரத்துக்கு என்ன உரிமையெல்லாம் ஒரு கோயிலில் கொடுப்பியோ ஒரு இடத்துல கொடுப்பியோ, அதே போல இவர்கள் எல்லாருக்கும் இந்த ஊரில் வந்துட்டார்கள், புதுசாக வந்துருக்கலாம், பழைய இருக்கலாம், பரவாயில்லை, அவர் எல்லாருக்கும் உரிமை கொடுக்கப்பட்டால் நீ கடவுளை வெளியே கழிச்சு போட்டார். சகோதரனோட இல்லாத மனுஷன் கடவுளோடு இருக்க முடியாது, சகோதரன் இருக்க முடியாது. இதுதான் உண்மை, உண்மை, உண்மை. எல்லாருக்கும் பொருந்த உண்மை பொருந்தும். உண்மை என்று சொல்வது அது சில பேர் நினைக்கிற உண்மைன்னு சொன்னால் தான் நினைக்கிறதா உண்மை, தான் நினைக்கிறதா உண்மைன்னு சொல்லுவார். அப்போ சப்ஜெக்டிவ் ட்ரூத் என்று சொல்றாரு, அது பொய். அவர்கள் நினைக்கிறது ஒரு சின்ன வட்டத்தில் அது அந்த பழி சென்று போன அந்த அரசியலுடைய சிந்தனைகள் அதுதான். தாங்கள் நினைக்கிறதா உண்மை, எல்லாரும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி ஏற்றுக்கொள்வது? உண்மை என்பது ஒப்ஜெக்டிவ் ட்ரூத், அது உண்மையாக வெளியால் இருக்கும், உண்மை இருக்கும், அது எல்லாருக்கும் சொந்தமானது. That is universal. உண்மை என்பது எல்லாருக்கும் சொந்தமாக இருக்கும், எல்லாருக்கும் அதுதான் வாழ்வு கொடுக்கின்ற காரியம் உண்மை என்பது. உண்மையெல்லாம் பொய்மையில நாம் எங்களோட வாழ்க்கை கட்ட முடியாது. ஆகவே இந்த உண்மைக்கு சான்று பிறந்த பெரிய காரியத்துக்காக உரிய தியாகம் செய்து இந்த பணியை செய்து வருகின்ற ஊடகவியலாளர் சிறப்பாக தமிழர் மத்தியில் ஒற்றுமையை காப்பாற்றுவதற்காக உண்மைக்கு சார்ந்து வருவது, அவருடைய அரசியல் உரிமைகளை, ஒரு உரிமைகளை அவர்கள் முன்னெடுக்கின்ற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மக்கள், தமிழ் மக்களுக்கு உண்மையாக தங்கள் உரிமை என்றால் என்ன என்று படிப்பிக்கிறது. முக்கியமாக அவர்களை படிப்பிக்கிறது. எல்லாரையும் ஒரு இந்த தாயுடைய புள்ள, ஒரு தமிழ் தாயுடைய மக்கள் என்ற அந்த உரிமையோடு நாம் வாழ்வதற்கு எங்களை வழிகாட்டுகின்ற இந்த உண்மையான பாதையை, உண்மையை சொல்கிற மட்டுமில்லை, உண்மையான வாழ்க்கை முறைமைகளை வாழ்வு பாதையை திறந்து விடுகிறதாக அந்த ஊடகங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன, செயல்பட வேண்டும்.
சிறப்பாக நாங்கள் ஒற்றுமை உருவாக்குறது அவர்கள் சிறப்பு பணியாற்ற இருக்கின்றது. மற்றது இன்னொரு விஷயம், எங்களுடைய நாட்டில் இருக்கிற பெரும்பான்மை மக்கள் சொல்லப்படுற தமிழ் மக்கள் சிறுபான்மை மக்கள்னு சொல்கிறதில்ல, சொல்லப்படா சிறுபான்மை மக்கள். நாங்கள் 1995ஆம் ஆண்டு இந்த இப்பொழுது சந்திரிகா பண்டாரநாயக்காவுக்கு நான் ஒரு கடிதம் எழுதினான். அதில் எழுதுறது, நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறீர்கள், சில பிழைகளை நீங்கள் விடக்கூடாது, உங்களோட முன்னோர்கள் செய்த பிழைகளை நீங்கள் விடக்கூடாது. அதில் ஒன்று, தமிழர்களை don't think that the Tamil people in this country are mere minority. சிறுபான்மை நினைக்காதீங்க. நாங்களும் பெரும்பான்மை மக்கள். எங்களோட மற்றாக்களோட சேர்த்து எங்களை பார்க்கறது இலக்கத்தில் குறைவாக இருக்கலாம், அதல்ல, நாங்கள் ஒரு இனம், ஒரு மக்கள், எங்களுக்கு உரிமை இருக்கின்றது. எங்களுக்கு அந்த ஒரு இனம் என்ற ஒரு தேசியம் என்ற அந்த உரிமை அடிப்படையில் நாங்கள் எங்களை ஏற்றுக்கொள்ள வேணும் என்று நான் அவ சொன்னேன். அவர் சொல்கிறார், நான் வேறு யாரை கேள்விப்பட்டோம், வேறு பார்லிமெண்ட்டில் இருந்தாக்கணும்னு சொல்லிக்கணும், பக்கா டைகர் அப்படின்னு சொல்லி சொன்னா அதை இப்போ என்ன சொல்கிறார், சொன்னவர் இருக்கிறார் இப்போ பரவாயில்லை, அது உண்மையாக இருக்கலாம் பொய்யா இருக்கலாம், அதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறார். ஆகவே இந்த உண்மை எடுத்து சொல்கிறது மிகவும் ஒரு பாரமான காரியம், கஷ்டப்படுத்துகிற காரியம், மற்ற ஆட்களை கஷ்டப்படுத்துகிற காரியம். ஆகவே கஷ்டப்படுகிற போய் தான் நினைக்கிறதா உண்மை, மற்றாக்கள் சொல்கிறது உண்மை. உண்மை என்பது எல்லாருக்கும் சொந்தமாக இருக்கணும். அவை அப்படிப்பட்ட சிந்தனை இந்த எனக்கு இருக்க இல்லை. அதனால தான் போரினுடைய முதல் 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 கொல்லப்பட்டது என்ன? போரில் உண்மைதான் கொல்லப்பட்டது, உண்மைதான் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டு விட்டது. அதை தோண்டி எடுக்கிற பெரிய கதை தான். இப்போ உண்மை புதைக்கப்பட்டு விட்டது. போரினுடைய முதல் casualty, the first casualty of war is the truth. Truth has been assaulted and I mean it is killed and buried deep down. இதுதான் இந்த ஆட்சிக்கு ஒரு இருட்டுக்குள்ள வாழுகிற ஆட்சி. இருட்டுக்குள்ள இருக்கிறால் மற்ற மக்களை வழிநடத்த முடியாது. உண்மை என்பது ஒளி, உண்மை என்பது ஒளி. ஒளிதான், ஒளி வச்சிருக்கிறவன் தான், ஒளியே இருக்கிறவன் தான் போவான். அதில் வேணா சுற்றி சுற்றி இப்படி இப்படி ஏதோ யானைக்கு யானையை பிராடையை போட்டு இது சொல்லுவாங்க, இப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. மற்றது ஒரு என்ன இருக்குன்னு உலகே இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த சத்தத்தை பார்த்துட்டு அப்படி தான் நடக்கும். இப்போ நான் ஜனாதிபதிக்கு எழுதினான் கடிதம் ஒன்று எழுதினான். இப்போ இருக்கிற பழைய ஜனாதிபதிக்கு எழுதினா வந்து, நீங்கள் உங்களை எல்லாரும் உங்களுடைய உதவியாளர்கள் உங்களை இருட்டுக்குள்ளே வச்சுருக்கிறாங்க, இருட்டில் வச்சுக்கிறாங்க. ஒரு சம்பவத்தை மையமாக வச்சு தான் எழுதினான். அங்கே இருட்டுக்குள்ளே வச்சுக்கிறாங்க. நீங்கள் ஒரு நாட்டினுடைய தலைவராக மக்களுக்கு வழிகாட்ட வேண்டிய, ஒளி காட்ட வேண்டிய நீங்கள் இதுக்குள்ளே இருந்தால் எப்படி நீங்கள் வழிகாட்ட முடியும்? அவை உண்மையின் வெளிச்சத்துக்குள்ள பாருங்க.
மற்றவர்கள் சொல்கிறத கேளுங்க. உங்களுடைய ஊழியர்கள் அந்த இடங்களில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மூலம் உங்களை உண்மை அறியலாம் தானே. ஜிஏ மாதிரி இருக்கணும், டிஎஸ் மாதிரி இருக்கணும், எல்லாரும் அங்கே இருக்கணும். அவர்கள் மூலம் அவர்களுக்கு நம்பிக்கை வச்சு தான் நாங்கள் அவர்களை உத்தியோகத்தில் வச்சிருக்கிறார்கள். ஆகவே அவரிடத்துல நீ கேட்டு அறியலாம் தானே. உங்களுக்காக அவனை சண்டை பிடிக்கிறார்கள்னு சொல்லிப்பட்டவர்கள் உண்மை சொல்ல மாட்டார். தாங்கெல்லாம் செய்கிற கெட்டித்தனம் மட்டும் தான் சொல்லிக் கொண்டிருப்பார். சும்மா வந்து அப்பாவி சனத்தை நான் வந்து வந்து சனத்தை குண்டடிச்சு 12 குண்டடிச்சு பெரிய குண்டுகள் அடிச்சு பெரிய ஒரு கிணறுகள் மாதிரி தாப்பு கிடக்கு இந்த இடம். நான் தான் முதல் முதல் போனான். அதுக்கப்புறம் மற்றவங்க வந்தாங்க அந்த இடத்துக்கு. இலுப்பக்கடவையில் அந்த பக்கத்தில் படகுரைன்னு சொல்லி இடம் இருந்தாலும் அந்த இடத்துல இடமாக வந்த இடம்பெயர்ந்து வந்த இந்த மக்கள் அவர் சொல்கிறார்கள் என்ன ஊடகவியலாளர் கூட வந்த ஆமி, அதாவது வந்து செக்யூரிட்டி போஸ்ட் மீடியா வந்து கொடுத்துருக்கு, சொல்லிக்கிட்டு இருக்கு, 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்த நாம் எல்லாம் சரியான ஹார்ட் கோர் எல்டிடியை நாங்கள் தொலைச்சி விட்டோம். அவருடைய ஆமுறை எல்லாம் அவருடைய ஆயுத கிடங்கள் எல்லாத்தையும் இல்லாதபடுத்தி விட்டோம். அங்கே வருதானே ஒரு மனுஷன் அப்படி எல்டிடியில் எல்லாம் அங்கே இருக்குது, ஆயுத கிடங்கு அங்கே இருக்குது. எல்லாரும் கொண்டிருக்க இல்லை, ஓலை கொட்டிகள் தான். அவர்களை கொண்டு பூச்சி போட்டு 47 பிரேதம் கிடந்த நான் போய் பார்த்தேன். அந்த இதில் பள்ளமடு கொண்ட அந்த இதில் ஆஸ்பத்திரியில் 47 பிரேதம் கிடக்கு. ஐயோ, அதில் பார்க்க இன்றைக்கு கூட எனக்கு பயங்கரமாக இருக்குது. ஆஸ்பத்திரி கொண்டு கிளிநொச்சி கொண்டு வர நல்ல அறுவாசி செத்து போச்சு. இந்த 40-60 பேர் வந்து செத்தவர்கள் அவளை எப்படி கொண்டு ஊசி போட்டு பனால வந்து மாடல் இருக்கிற மாதிரி நீ சொல்லிக்கொண்டா எல்டிடியை கொண்டு சொல்லி. இதுதான் அந்த கடிதத்தை விடுறத காரணம். இதை சொன்னான் அவருக்கு நான் ஆடிங் இன்சல்ட் டு இன்ஜர் சொல்லி அவர் சொன்னான். அவர் பெரிய கோபத்தோடு என்னோட அந்த அவருடைய அந்த மீடியா போய் கொண்டாங்க நிப்பாட்டை அவனா எல்லாருக்கும் உலகத்துக்கு அனுப்பி சொல்லிட்டேன். 3 நாள் பார்த்தேன் இல்லைன்னா நான் ஆஸ்பத்திரியில். அதனால அவர் கோவிச்சு வந்து பேசுவார். நான் சொன்னேன், நான் ஒரு சொல்லுதில் உண்மை இல்லை பொய் எழுதினாலும் நான் சொல்லுவேன். நான் இப்போ முழங்கால இருந்து கொண்டு மன்னிப்பு கேட்டு மீடியா போய் சந்திச்சு சொல்கிறேன் போட்டு நான் சொல்கிறேன். பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு அவர் அப்போ எவ்வளோ சொல்லியும் அவருடைய அந்த அவருக்கு மீடியா அவருடைய செக்யூரிட்டி அட்வைசர்னு சொல்லி அவருக்கு அவர்களுக்கு உதவி செய்கிற அந்த பாதுகாப்பு பணியாளராக இருந்தவர் அவர் தான் எல்லாம் சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் அவர் கொண்டு வர இப்படி குழந்தை படித்து கொண்டு வந்து இப்படி கொண்டு வர காரியம் இப்படி கொண்டு வர நீங்கள் என்ன கேட்டேன் நான் இது? அவர் சொன்னார், இது நாங்கள் ஏரியல் பிக்சர்ஸ் எடுத்தோம். நான் முன்னே போய் இருந்து பார்த்துட்டு வரேன், எனக்கு என்ன ஏரியல் தெரியாத போய் இதான் நான் சொன்னேன். 1000 ரூபாய் 4 பேர் இருந்தவர் அவரோட நான் தான் சொன்னேன், அந்த வார்த்தை தான் சொன்னேன். அதில் போய் சொன்னால் அவர் போயிருந்தார். ஆகவே உண்மைக்கு சார்ந்து கொள்றதுக்கு நானும் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் இன்றைக்கு வேறு காரியங்கள் இருக்கு. அது வந்து உண்மையில் திருச்சபை என்ற அந்த அமைப்பும் இந்த காரணங்களாக இருக்கிறவரும் ஒரு நண்பனாக இருந்து நான் முக்கியமாக இந்த சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட், அதாவது சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் ஒன்று செய்து அதுக்காக கொண்டு நான் நோர்வே கொண்டு வந்து நடுநிலையாளராக கொண்டு அவளை கொண்டு வந்து செய்கிறதுக்கு நாங்கள் கணக்கு வேலை செய்தாங்க. மற்ற ஆக்களோடு சேர்ந்து சென்றாங்க. சந்திரிகா பண்டாரநாயக்கர் அங்கே போய் சண்டை சொன்னவர் அங்கே போய் பாலசிங்கத்தோட அண்டன் பாலசிங்கத்தோடையும் தமிழ் தமிழோடையும் பேசி இங்கே வந்து பேசி இப்படி வந்து கடைசியாக நோர்வேயை மேலே கொண்டு வந்து நாங்கள் இந்த பேச்சுவார்த்தை அவங்க நடுநிலையில் நாங்கள் செய்வோம்னு சொல்லி நாங்கள் தீர்மானித்து பாப்பாண்டோடைய கேட்டு நோர்வே பிரைம் மினிஸ்டருக்கு கடிதம் எழுதுங்கோ, இப்படியான தமிழ் மக்களுடைய அந்த சாகடிக்கிற கொண்டு குவிக்கின்ற இந்த போர் வேண்டாம், அவர்களுக்கு மிஞ்சி இலங்கைக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி எழுதி அனுப்பினார். அதன்படி அவர் வந்தார்கள். ஆனால் அவர்கள் வந்து பேருந்து சொன்ன காரியமெல்லாம் சும்மா கதைக்கிறதா மாதிரியே கதைச்சு போட ஒன்றும் செய்யலை. அப்போ சும்மா வீணடிச்சு இந்த போராட்டத்துக்கு மழுப்படிக்கிறதுக்காக அவன் செய்த காரியங்கள் அந்த எங்களோட இயக்கம் உணர்ந்து அவங்க முடிச்சிட்டாங்க. ஆகவே இப்படிப்பட்ட இந்த காரியம் எல்லாரும் நம்முடைய அரசியல் வந்து ஒரு politics of duplicity and deception. எங்களுடைய காரியம் வந்து எல்லாம் ஏமாற்றி வித்ததான். பாருங்க, இன்றைக்கு நாங்கள் இந்த இந்த இப்போ வந்திருக்க அரசாங்கம் கூட நல்ல காரியங்களை சொல்லி நாங்கள் மனமுணர்ந்து எல்லாருமாக இஸ்லாமிய மக்களும் தமிழ் மக்களும் ஒன்று சேர்ந்து நாங்கள் அது ஒரு தேசிய அரசாங்கத்தை உருவாக்குறதுக்கு அப்படி நாங்கள் ஒரு வாக்களிச்சினாங்க. இன்றைக்கு எங்களுக்கு சில காரியங்கள் மிகவும் கவலைக்குரியதாக இருக்குது. நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம், உண்மை கவலைக்குரியதாக இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட காரியங்களை அவர்கள் சொல்லாமல் இருந்தால் என்ன, ஏன் சொல்லுறார்கள்? ஏன் சொல்கிறார்கள்? என்னதுக்கு அவர்கள் ஓட்டு எடுக்கிறதுக்காக வேண்டி இந்த மக்கள், இங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு புகழ்ச்சியை கொடுக்குற ஒரு ஒரு என்ன ஒரு ஒரு உலகாங்கியத்தை கொடுக்கறதுக்கு, உலகாங்கியத்தை மட்டும் சொன்னால் அதுக்கு ஹாப்பினஸ் ஒரு சொந்தம் சொல்கிறார். மற்றது நான் சொல்கிறார். இப்போ இந்த ஊடகவியலாளருக்கு இன்னொரு வேலை இருக்குது. சிங்கள மக்கள் மத்தியில் நாங்கள் யார், தமிழர் யார்? நாங்கள் ஒரு பெரிய இனம், தேசிய இனம். அந்த இனத்துக்கு நாங்கள் ஒரு பாரம்பரியத்தில் கிறிஸ்துவுக்கு முற்பட்ட காலத்திலேயே எல்லா வளர்ச்சியும் இருந்தது. ஐம்பெரும் காவியம், தொல்காப்பியம் என்பதெல்லாம் அது ஒரு இலக்கண நூல் அப்பொழுதெல்லாம் இருந்தது. கிறிஸ்துவுக்கு அண்மித்த காலத்தில், அதுக்கு முதல் காலத்தில் அதெல்லாம் இருந்தது. ஆகவேதான் ஒரு தொன்மை மிக்க ஒரு மொழியாக, தாய்மொழியாக இருக்கின்ற இந்த தமிழ் மொழியுடைய பெருமை என்ன, தமிழ் மக்களுடைய பெருமை என்ன நாம் எடுத்து சொல்லணும். அது மட்டுமே தமிழ் மக்கள் இங்கே என்னத்தை கேட்குறாங்க, அவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது, எப்போ வந்தவங்க? அவன் சொல்கிறான் ஒரு நாளைக்கு அந்த ஜேஆர் என்ன சொல்கிறான், அந்த JHU அந்த தலைவர் சொல்கிறார். அவர் சொல்கிறார், நாங்கள் ஒரு ஒரு கலந்துரையாடல் வச்சோம், என்ன மாதிரி அவர் சொல்கிறார், தமிழ் மக்களுக்கு உரிமை இருக்குது, ஆனால் இங்கே இல்லை, தமிழ்நாட்டில் எப்படி தமிழ் மாநிலம். அப்போ நான் சொன்ன அவருக்கு, நீங்கள் போய் அமெரிக்காவில் போய் உங்களுக்கெல்லாம் இங்கே உரிமை இல்லை, நீங்கள் அங்கே உங்களோட லண்டனுக்கு போங்கோ, மற்ற ஆஸ்திரேலியாவிலும் போய் சொல்லுங்கோ, தயவு செய்து நீங்கள் எல்லாம் ஐலண்ட்லேருந்து வந்த நீங்கள் அங்கே போங்க, இங்கே இல்லை உங்களுக்கு உரிமை. அது எப்படிங்களா? அவங்களை கேட்டால் வந்து சொல்லுங்க சொல்லுவாங்க. அவங்களை கேட்டாங்கன்னு சொன்னால் நீங்கள் சொன்ன சரிதான், ஏன் நாங்கள் போக போகிறோம்னு போனாங்க, நீங்கள் சொல்கிறது மற்றபடி இதெல்லாம் சும்மா பொய்மையில் வாழப்படாது. நீங்கள் உண்மையான சமய தலைவர்கள் பொய்மையில் நீங்கள் பேர் கொண்டு இருக்கக்கூடாது, உண்மையை தேடுங்க. அதுதான் விடுதலை தரும், உண்மைதான் விடுதலை தரும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பண்பு எங்களை பண்புகளை உண்மையான இந்த சிந்தனையும் இந்த பண்பை எல்லா மக்களுடைய இதயத்திலையும் உருவாக்க வேண்டும் என்று இந்த ஊடகவியலாளர்கள் சிறப்பான ஒரு பங்களிப்பை செய்கின்றார். உண்மை என்று சொல்றதில்ல, உண்மைதான் விடுதலை கொடுக்கின்றது, அதுதான் வெளிச்சம். அப்போ தான் நாங்கள் முன்னேறலாம், அந்த பாதையில் போய் நாங்கள் முன்னேறலாம் என்று அந்த உண்மையை அவர்கள் சொல்லுவோம். ஆகவே தமிழ் மக்களுக்கு, இந்த சிங்கள மக்களுக்கு, சகோதர மக்களுக்கு தமிழருடைய பிரச்சனை என்ன, அவர்கள் எப்போ வந்தவர்கள், என்ன மாதிரி இங்கே இருந்தவர்கள், அவருடைய மொழி என்ன, பின்னணி என்ன என்றதை நாம் எடுத்து சொல்லுவோம். நாம் என்ன கேட்கிறார்கள் அவர்கள்? அவர் சொல்கிறாங்க, அந்த பெரிய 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 ஆக்கலாக இருக்கிற சோமனோ தேரை கேட்கிறாங்க, பட் தமிழ் சோன் என்ன செய்யறாங்க என்ன கேட்குறாங்க தமிழ் சொன்னேன். அப்போ உனக்கு இவ்வளோ கொண்டு தெரியாதா என்ன கேட்குறாங்க. அப்போ நாங்கள் ஒரு அவங்களுக்கு அறியாமல் இருக்கிறதை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஒரு அறிவை உண்மையை புகட்ட வேணும். ஆகவேதான் நான் சொல்கிறேன், இந்த மிரர் என்ற டெய்லி மிரர் என்ற இந்த பத்திரிகையில் ஒரு தமிழ் சின்ன ஒரு பத்திரிகை ரெண்டு பேஜஸ் வருது. அதை போல அல்ல ஒரு சிங்கள பேப்பரை நாம் உருவாக்கி அந்த உண்மையை அங்கால வழி செல்றதுக்கு நாங்கள் முன்வர வேணும். அது மட்டுமில்லை, அந்த காலத்தில் சாட்டர்டே ரிவ்யூன்னு சொல்லி ஆங்கில பேப்பர் இருந்தது. தமிழருடைய உரிமையை தமிழர் யார் இருந்தது, அவர் எந்த கேட்கிறார் என்பதை தெளிவாக உலகம் முழுவதும் சொல்லி வந்தது. ஆகவே உலகம் முழுவதற்கு நாங்கள் எங்களோட உண்மையை எடுத்து சொல்றதுக்கு ஒரு ஆங்கில பத்திரிகையும் தமிழருக்காக வேண்டி அது ஐட்டம். நாம் தமிழ் மக்களுக்கு மட்டும் தமிழில் பேசி கொண்டிருக்கிற போதாது, அப்பாற்பட்டு நாம் செல்ல வேணும். உலகளாவிய ரீதியில் இருக்கிற மற்ற மக்கள் முக்கியமாக ஆங்கிலத்தில் எழுதும் பொழுது அது ஒரு சர்வதேச மொழியாக இருக்கின்றது. எல்லாருக்கும் அது கூட தெரியும், கூடிய மக்கள் தெரியும். ஆகவே அந்த மொழியில் நாங்கள் ஒரு பத்திரிகை துவங்குவோம். சாட்டர்டே ரிவ்யூன்னு சொன்னால் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் அந்த காலத்தில். அதில் பேருந்து அவர் போயிட்டார், வெளிநாட்டு போயிட்டார், விட்டு போயிட்டார். எஸ் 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 அந்த மாதிரி பேப்பர் நடந்தது. அதை நாங்கள் அதை பற்றி சிந்திக்கணும். ஆகவே இப்படிப்பட்ட அந்த புது ஒரு புதிய பாதைகளிலே நாம் செல்றதுக்கு கொஞ்சம் தியாகத்தோடு மற்றாக்கள் செய்கிற மற்றாக்கள் உதவி செய்து அதை அவர்களுக்கு ஊக்குவித்து இப்படிப்பட்ட காரியங்கள் செய்யணும்னா தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு நான் சொல்லியிருக்கிறேன். முக்கியமாக இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற அந்த கட்சியை எல்லா தமிழ் அரசியல்வாதிகளையும் ஒன்று சேர்த்து அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று அரசியல் கட்சியாக அதை பதிவு செய்யும். இதுக்காக தான் நாங்கள் பெரிய கஷ்டப்பட்டு கேட்கிறோம். செய்வோம், பெண் செய்வோம், இப்போ செய்கிறதில்ல, பெண் செய்வோம்னு சொல்லி கண்டுக்கலாம். அப்போ எப்போ செய்ய போறீங்க? இப்போ நாங்கள் மனம் கெட்டு போச்சு, எங்களுடைய ஆட்களுக்கு மனம் கெட்டு போச்சு. நான் முயற்சி தரேன், கேட்டு கூப்பிட்டு செய்வோம்னு சொல்லி கேட்போம்னு சொல்லி பெரியாக்களை தமிழ் அரசியல் பெரியார்களை கூப்பிட்டு கூப்பிடணும்னு சொல்லி கேட்டேன். நான் கேட்போம்னு சொல்லி அவங்க வைக்காதீங்க, சும்மா வந்து எங்களை பேசி போட்டு போயிடுவாங்க என்று சொல்லி அவர் அப்படி தான் அந்த பழைய அவருடைய இதுவும் தெரியும் மொழி அவர்கள் இன்னும் மனம் மாறையில் இப்போ வைக்கணும்னு சொல்லி போட்டாங்க. எங்களோட தமிழ் சிவில் சொசைட்டி ஃபோரம் என்று சொல்லி யாழ்ப்பாணத்தில் எல்லா மாவட்டம் 8 மாவட்டங்கள், தமிழ் வடகிழக்கில் உள்ள 8 மாவட்டங்களும் சேர்ந்து அதை அமைத்திருக்கிறோம் நாங்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு முயற்சி மூலம் ஒரு இவர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக, அரசியல்வாதிக்கு உந்து சக்தியாக அவர்களை வழிநடத்துகின்ற ஒரு சிந்தனையை கொடுக்கின்ற சிந்தனையை வெளிக்கொணருகிற சிந்தனையாளர்களாக இருக்க வேண்டும் என்றதெல்லாம் பெரிய பெரிய கல்விமான்கள்லாம் இருக்கிறார், அமைந்திருக்கிறார். ஆகவே அவர்கள் இன்றைக்கு சொல்லி போட்டார்கள், அதை வைக்காதீங்க என்ன ஏற்று பார்ப்போம்னு சொல்லி. ஆகவே நான் கடிதம் எழுத போகிறேன். இந்த கடிதம் எழுத போகிறேன். இதெல்லாம் பெரிய இருக்கிற தமிழ் கட்சிகள்லாம் சேர்ந்து ஒன்றா வரணும், இல்லை வேணா அது பிரிஞ்சு போயிடும். பிரிஞ்சு போனால் அப்போ தமிழரை பார்த்து சிரிப்பாங்க அவங்க. பிரிஞ்சு ஒற்றுமை என்பது இன்றியமையாத ஒரு காரியமாக இருக்கிறது இங்கே நம்ம தமிழ் மக்களுடைய முன்னேற்றத்துக்கு. எனவே நாங்கள் தொகையில் உரைஞ்சினாங்க, சிறுபான்மையினர் தொகையில் உரைஞ்சினாங்க. ஆகவே உண்மையாக அவர்களுக்கு ஒரு பயத்தை கொடுக்கக்கூடியதாக மிகவும் ஒரு ஆத்திரமான ஒரு அரசியல் கட்சி ஒன்று அவர்களுக்கு பயத்தை கொடுக்கக்கூடியதாக, ஒரு சவாலை கொடுக்கக்கூடியதாக அமைகிறதுக்கு இந்த இது ஏற்றுக்கொள்ளப்படணும். இது ஒரு புதிய பணியாக இவர்கள் இந்த ஊடகவியலாளர்கள் செய்யணும். மக்களுடைய அபிப்பிராயங்கள் எடுத்து அவர்களை கேட்டு எழுதி அவர்கள் சிந்தனையை மாற்றுறதுக்காக ஏதோ இருக்கிறார்கள். ஒரு கட்சியும் தான் தங்களில் பார்க்குது. அந்த இடங்களுக்கு செல்லுகிற பொழுது நான் பார்க்குறேன், அந்த கட்சிகள் வந்து தங்களில் தங்கள் கட்சியை தான் வளர்க்குற தமிழர் தேசிய தமிழருடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு வளர்க்கறது இல்லை. பெரிய கல்விமார்கள், சிந்தனையாளர்கள் இந்த பேரை வைத்து இந்த மக்களுடைய வருங்காலத்துக்கு இதுதான் உதவியாக இருக்க போறோம்னு சொல்லி செய்ததை இந்த பேரளவெல்லாம் வச்சிருக்கு. அரசியல் கட்சியாக பதிவு இல்லை, ஒவ்வொரு கட்சியெல்லாம் அது நடக்குது. ஆகவே அது காணாது, அது செய்யக்கூடாது. முழுமையாக எல்லாரும் வரணும், எல்லா மக்களும் ஒன்றிணைக்கணும். தமிழ் பேசுகின்ற அனைத்து மக்களும் ஒரே சிந்தனையோடு, ஒரே அரசியல் கொள்கையோடு எல்லாரும் ஒன்று சேர்ந்து, அரசியல்வாதி ஒன்று சேர்ந்து அந்த கொள்கைக்காக உயிரை கொடுக்கின்ற மக்களாக அவர்கள் உருவாக்கப்பட்டு அந்த பாதையிலே செல்றதுக்கு அவர்களுக்கு நாம் பத்திரிகையாளர்கள், பத்திரிகைகள், தமிழ் பத்திரிகைகள், ஊடகங்கள் அவர்களுக்கு வழிகாட்ட வேணும். அதை அந்த அவசியத்தை உணர்த்த வேணும். அது இல்லாவிட்டால் தமிழ் மக்களுடைய வருங்காலம் அப்படியே பாழாய் போகுன்றதை நாங்கள் எடுத்து புரிய வைப்போம். அப்படியான ஒரு செய்தியை திரும்ப திரும்ப கொடுத்து அவருடைய இந்த வழிக்கு வராமல் இருக்கிற அந்த தடைகளை எல்லாத்தையும் நீக்கிறதுக்கு இதை நாம் செய்ய வேண்டும் என்றே என்னுடைய ஒரு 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 முன்மொழிவாக சொல்ல விரும்புகின்றேன். ஆகவே இந்த ஊடகவியலாளர்களை கௌரவிக்கின்ற ஒரு மாபெரும் பணி இது. தமிழ் மக்களுக்கு தமிழ் ஊடகவியலாளர் பணிபுரியும் மாபெரும் தமிழ்.